ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 370வது நாமாவளியாக ஓம் தபோ ரூபாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி தவ வடிவம் கொண்டவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் எல்லா ரூபமாகவும் இருக்கார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் நமக்காக கருணையால் பல உருவம் எடுக்கிறார். அந்த உருவங்களில் பல பேதங்கள், அதில் தவ வடிவமாகவும் இருக்காராம் முருகப்பெருமான். ஏன் தவ வடிவம் அப்படின்னா, ஒவ்வொரு உயிருக்கும் தவம் முக்கியமானது. தவம்தான் மேலான நிலை அடைய முடியுன்றதை நாம் உணர்வதற்காக சுவாமி அந்த திருவிளையாடலை செய்கிறார். தவ வடிவம் கொண்டு இருக்கார் அப்படின்னா, தானமும் தவமும் தான் செய்தல் அரிதுன்னு ஔவையார் அதனால தான் சொன்னான். ஒவ்வொரு உயிர்களும் தவம் செய்ய வேண்டும். தவம்ன்றது என்ன அப்படின்னா, ஐம்புலனையும் அடக்கி அவர் அவருடைய கர்மாவை செய்கிறது. வள்ளுவ பெருந்தகை சொல்லும்பொழுது அழகாக சொல்லுவார், உற்ற நோய் நோன்றல் உயிர்க்கு உருகன் செய்யாமை அற்றே தவத்திற்கு உரு அப்படின்றார். அதாவது பிறரால் தனக்கு செய்யப்படும் துன்பங்களை பொறுத்து கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாது இருப்பது, இதுதான் தவத்தினுடைய இலக்கணம் அப்படின்னு சொல்கிறார். இந்த தவத்தை செய்யறதால என்ன கிடைக்கும் அப்படின்னா, பல துன்பங்கள் ஏற்பட்டாலும் அந்த துன்பத்தின் பயனாக ஞானம் பெருகும். சுடச் சுடரும் பொன் போல் ஒளிவிடும் துன்பம் சுட சுட நோற்கிற்பவர்க்கு அப்படின்றார். நெருப்பை சுட சுட அந்த பொன் பிரகாசமாகும், ஒளி பளிச்சுன்னு ஆகும். அதில் இருக்க அழுக்குகள்லாம் நீங்கி தங்கம் பிரகாசிக்கும். அது மாதிரி துன்பம் வருத்த வருத்த தவம் செய்பவர்க்கு ஞானம் பெருகுன்றார். அப்படி ஞானத்தை கொடுப்பதற்காக தான் தவமானது உயர்வாக கருதப்படுது. அந்த தவத்தினுடைய சக்தியால் நம்ம எல்லா பாக்கியத்தையும் அடைய முடியும். அப்படி அந்த தவத்தை மேற்கொள்ள மேற்கொள்ள என்ன ஆகும்னா, நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைத்து இறையருள் தானாக சித்திச்சிடுமா. இந்த தத்துவத்தை திருப்புகழில் அழகாக ஒரே வரியில் சொல்லுவார். எனதி யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீதம் அருள்வாயே அப்படின்னு கேட்பார். அப்பேற்பட்ட மேலான நிலை இந்த தவத்தின் மூலமாக கிடைக்கும். அதை உணர்த்துவதற்காக இறைவனே தவ வடிவமாக இருக்கார்ன்றதை இந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் தபோரூபாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.